ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாசி மாதத்துல மகா சிவராத்திரி தினத்துல நாம எப்படி விரதம் இருந்து பூஜை செய்து வழிபட வேண்டும், அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன, சில விஷயங்களை நம்ம கண்டிப்பா தவிர்க்க வேண்டியது அவசியம். சில விஷயங்கள் நம்ம சிவனுடைய விரதத்தை முறித்து நம் வழிபாட்டிற்கு முழுமையான பலன் கிடைக்காமலே போகலாம். அது எந்த மாதிரியான விஷயங்கள், அது மட்டும் இல்லாம நாம் சிவ வழிபாடு செய்யும் பொழுது உச்சரிக்க வேண்டிய மந்திரங்கள் என்னென்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மகா சிவராத்திரி என்பது சிவனை நினைத்து அன்று நாள் முழுவதுமே விரதம் இருந்து 4 ஜாமங்களிலேயும் நடக்கக்கூடிய சிறப்பான பூஜைகளையும் வழிபட்டு இறைவனுடைய அருளை பெறக்கூடிய அற்புதமான ஒரு திருநாள். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழாவானது மார்ச் 8ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கின்றது. அன்று இரவு 8:20 மணிக்கு துவங்கி மார்ச் 9ஆம் தேதி மாலை 6 மணி வரைக்குமே சதுர்த்தசி திதியானது இருக்கு. இதனால 8ஆம் தேதி இரவே நாம சிவராத்திரி பூஜையை துவங்க வேண்டும். சூரிய பகவான் கும்ப ராசியில பயணம் செய்யக்கூடிய இந்த மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தி நாளில் முதல் நாள் மாலையே நாம் விரதத்தை துவங்கி அடுத்த நாள் காலை வரை சிவனுக்கு தொடர்ந்து 4 கால பூஜைகளையும் கண்குளிர தரிசனம் கண்டு விரதத்தை நிறைவு செய்வதே இப்பூஜையினுடைய முக்கிய விதியாகும். இந்த பூஜையை வீட்டிலிருந்தும் வழிபடலாம், அப்படி இல்லை என்றால் கோவிலுக்கு சென்றுமே வழிபடலாம். முதல் ஜாமம் பூஜையில நாம செய்ய வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய அபிஷேகம், சந்தன பூச்சு, வில்வம், தாமரை அலங்காரம், அர்ச்சனை, பச்சை பயிறு பொங்கல் நிவேதனமாக செய்து ரிக் வேதத்தை நாம பாராயணம் செய்யணும். இந்த 4 ஜாம பூஜையில 4 வேதங்களையும் பாராயணம் செய்வது நமக்கு புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும் என்றே சொல்லலாம். இரண்டாம் ஜாம பூஜையில பால், தயிர், நெய் கலந்த ரவை, அதோடு சர்க்கரை கலந்த பஞ்சாமிரத அபிஷேகம் செய்வாங்க. பச்சை கற்பூரம், பன்னீர் சேர்த்து அரைத்து சிவபெருமானுடைய லிங்கத்திற்கு சாற்ற வேண்டும். துளசி அலங்காரம், வில்வ அர்ச்சனை, பாயாசத்தை நிவேதனமாக செய்து யசூர் வேதத்தை பாராயணம் செய்வார்கள். மூன்றாம் ஜாம பூஜையில தேன் அபிஷேகம், பச்சை கற்பூரம் சாத்துதல், மல்லிகை பூக்களால அலங்காரம் செய்வது, வில்வ இலைகளால அர்ச்சனை செய்வது, எள் சாதத்தை நிவேதனம் செய்வது, சாமவேதத்தை பாராயணம் செய்வது, இப்படியாக மூன்றாம் ஜாம பூஜையானது நடைபெறும். நான்காம் ஜாம பூஜையில கருப்பஞ்சாறு அபிஷேகம் செய்தல், நந்தியாவட்டை மலர் சாற்றி வழிபடுதல், அல்லி நீலோற்பழம், நந்தியாவர்த்தம் அலங்காரம், அர்ச்சனை, சுத்தன்னம் நிவேதனமாக செய்து அதர்வன வேதத்தை பாராயணம் செய்வாங்க.
இந்த விரதத்தை நாம் எப்படி இருப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். சிவராத்திரி அன்று முழுவதுமே கண் விழித்து சிவ வழிபாடு செய்வது, அபிஷேகத்தையும் ருத்ர அபிஷேகம் செய்வதையும் கண்குளிர தரிசனம் காண்பது, சிவ மந்திரங்களை உச்சரித்து சிவனுடைய அருளை வேண்டி பிரார்த்தனை செய்வது ஆன்மீகத்துல உயர்ந்த நிலையை அடைவதற்கும் துன்பங்கள் பாவத்திலிருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைவதற்கு ஏற்ற நாள் இதுவாகும். மகா சிவராத்திரி அன்று அதிகாலையிலேயே எழுந்து புனித நீராடி வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில விளக்கேற்றி வைக்கணும். மாலையில் சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திலையும் பூஜைகளிலும் கலந்து கொண்டு சிவபெருமானை தரிசனமும் செய்யணும். சிவலிங்கத்திற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வதும் வில்வ அர்ச்சனை செய்வதும் அன்றைய தினம் மிகச் சிறப்பானதாகும். முடிந்தவரை வீட்டிலிருந்து செல்பவர்கள் பஞ்சாமிர்த அபிஷேகத்திற்கான பொருட்களையும் வில்வ அர்ச்சனை செய்வதற்காக வில்வ இலைகளையும் வாங்கி கொடுப்பது புண்ணியத்தை ஏற்படுத்தி தரும். இந்த விரதத்தை நாம் இருப்பதனால நமக்கு கிடைக்கக்கூடிய புண்ணிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மகா சிவராத்திரி நாள்ல எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மனதார உச்சரிக்கணும். இது தவிர சிவபுராணத்தை நாம் பாராயணம் செய்வது மிக மிக நல்லது. இந்த நாள்ல ருத்ராபிஷேகம் செய்வதும் கோவில்கள்ல நடக்கக்கூடிய ருத்ராபிஷேகத்துல கலந்து கொள்வதும் உன்னதமான பலன்களை நமக்கு தரும். இந்த முறையில மகா சிவராத்திரி விரதம் இருந்தால் முந்தைய 3 பிறவிகள்ல செய்த பாவங்கள் நீங்கும், மனக்கவலைகள், நோய்கள், வறுமை நிலை இது அனைத்துமே நீங்கும். அது மட்டும் இல்லாம எல்லா விதமான இன்பங்களும் முன்னேற்றங்களும் நம் வாழ்க்கையில கிடைக்கும். நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாடு, பூஜை முறைகள் இது எல்லாத்திற்குமே 2 மடங்கு பலனை தரக்கூடியது இந்த மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரியில நாம செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த சிவராத்திரி தினத்துல அசைவ உணவுகளை தவிர்த்துக்கோங்க. விரதம் இருந்து வழிபடுறவங்க கண்டிப்பாக இது எல்லாமே நீங்க கடைபிடிக்கணும். பொதுவாகவே நாம சிவராத்திரி தினத்துல சிவனை தரிசனம் செய்வதற்காக பக்கத்துல இருக்கக்கூடிய சிவனுடைய ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது வழக்கம். அப்படி செல்லும் பொழுது அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அவர்கள் சுவாமியை தரிசனம் செய்ய வரிசையில நிற்பவங்க. அதற்கு பலருமே அன்னதானம் கொடுப்பது வழக்கம். அன்னதானம் எல்லா தானங்களிலேயும் ரொம்பவே முக்கியமானது. இருந்தாலும் இந்த சிவராத்திரி வழிபாடு என்பது அன்று முழுவதுமே விரதம் இருந்து உணவு உறக்கத்தை துறந்து இறைவனை எண்ணி வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல அன்னதானம் வழங்குவது தவறில்லை. இருந்தாலும் விரதம் இருப்பவர்கள் அந்த அன்னதானத்தை வாங்கி உண்ணக்கூடாது. அப்படி நாம் உண்ணும் பொழுது நாம் இருக்கக்கூடிய விரதமானது முறிவது மட்டுமில்லாம நமக்கு நம் வேண்டுதல்களும் நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
எல்லோராலுமே இந்த நேரத்துல விரதம் இருக்க முடியாது. அது எல்லாமே நிதர்சனமான உண்மை. இருந்தாலும் உடல் வருத்தி விரதம் இருந்து நாம் வழிபடக்கூடியவர்கள் அன்றைய தினம் சிவனுக்காக கொடுக்கக்கூடிய அந்த அன்னதானத்துல நம்ம கலந்து கொண்டு உணவை வாங்கி உண்ணும் பொழுது நமக்கு விரதம் இருந்ததற்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்காது. உலகில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு முக்கியமான இரண்டு விஷயங்கள் உணவு, நல்ல தூக்கம். இது இரண்டையும் விலக்கி சிவனுக்காக விரதம் இருக்கக்கூடியது தான் இந்த நாளினுடைய நோக்கம். இந்த இரண்டையும் விலக்கினால் நம் ஐம்புலன்களும் தானாகவே அடங்கும். அதன் மூலம் இறை உணர்வை நாம் பெற முடியும். நாம் நினைத்த எண்ணங்கள் அனைத்துமே நமக்கு சித்தியாகும். இந்த நாள்ல நாம் கண்டிப்பாக அன்னதான உணவை வாங்கி உண்ணக்கூடாது. வைகுண்ட ஏகாதசியும் இதே போல நோக்கத்திற்காகத்தான் கடைபிடிக்கப்படுகிறது. சிவபுராணம், கோளாறு பதிகம், லிங்காஷ்டகம், பஞ்சாட்சர ஸ்தோத்திரம் இது எல்லாத்தையுமே அன்றைய தினம் நாம் கண்டிப்பாக பாராயணம் செய்வது நல்லது. சிவராத்திரி அன்று மாலை 6 மணிக்கு குளித்து சிவனுடைய ஆலயத்திற்கு செல்லுங்கள். வேலைக்கு செல்பவர்கள் பணி முடித்து வந்ததுமே குளித்துவிட்டு கோவிலுக்கு சென்று ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து சிவனை சிந்தையில நிறுத்தி மனம் முழுவதும் தியான நிலையில நாம இருந்தாலே போதும். சிவ நாமத்தை உச்சரிப்பது நல்லது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.